முன் சீமான் அறிவித்த வேட்பாளர் கனிமொழிக்கு எதிராக நிற்கும் தங்கைங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்களை நாளுக்கு நாள் அறிவித்துக்கிட்டே இருக்கார். சற்று முன் ஒரு வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. அது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மற்ற அனைத்து கட்சிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே யாரை நிற்க வைக்கிறவங்களாம் இல்லைங்க, எந்த தொகுதிகள் பிரிக்கிறது அப்படிங்கிறதுலே கூட்டணி பேரமே பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதற்கான எந்த ஒரு விஷயமும் பெருமளவுக்கு முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர்களை அறிவித்து அறிமுகம் கூட்டம் போட்டு கருத்தியல் கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் யார் யாரெல்லாம் வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்களோ நேரடியாக மக்களிடம் சென்று வாக்கு சேகரிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து திரும்பி பார்த்தீங்கன்னா திமுக என்கக்கூடிய இந்த கட்சியில் வந்து கனிமொழி அவர்கள் வந்து தூத்துக்குடியில் நிற்பதற்கான விருப்ப மனுவை தெரிவித்து அவர்கள் நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்காணல் அட்டன் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா அவர்களுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடமும் அவர்கள் கட்சி ஆட்களிடமும் அவர் விருப்ப மனு தெரிவிக்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சதில் இருந்து கனிமொழிக்கு எதிராக வேறு யாருமே அந்த இடத்துல விருப்ப மனு தெரிவிக்கலை, அவர்கள் மட்டும்தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. ஸோ அவங்க அந்த நேர்காணல் முடிஞ்சு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அடுத்து இது நேற்றைய தினம் நடக்குது. இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் தூத்துக்குடி நாடாளுமன்ற வேட்பாளராக மருத்துவர் திருமதி ஜா ரெவினா ரூத் ஜென் அவர்களை நிப்பாட்டியிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார், மற்ற கட்சிக்கார மாதிரி இல்லை, நாங்கள் நிறுத்துகிற வேட்பாளர்களை பார்த்து எல்லாரும் வந்து நிச்சயமாக அசந்து போயிடுவாங்க, அத்தனை மருத்துவர்களை நான் வந்து தேர்வு பண்ணியிருக்கேன்னாரு. தொடர்ச்சியாக நான் பார்த்து 10-14 வேட்பாளர்கள் கிட்ட மருத்துவர்களாக வந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்குறேன். அத்தனை மருத்துவர்களும் எளிய மக்களுடைய இந்த அரசியலுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ கனிமொழி அவர்களை எதிர்ப்பதற்கு ஒரு தரமான வேட்பாளராக அண்ணன் சீமான் இறக்கிட்டார். அவர்களை வெற்றி பெற செய்ய வைப்பது அப்படிங்கிறது அங்கே இருக்க உறவுகள் கையில் தான் இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக போராடுங்கள், நிச்சயம் நம்ம வெற்றி பெறுவோம். அண்ணன் சீமான் அவர்கள் நிப்பாட்டியுள்ள இந்த வேட்பாளர் தேர்வுகளை பற்றி உங்களது பார்வை என்ன? கனிமொழிக்கு எதிராக இவர்களின் வெற்றியை உறுதிப்படுத்துவீங்களாங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.